Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம பிடி கருணை குழம்பு செய்யலாம். கருணை குழ கிழங்கு கால் கிலோ வாங்கி நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து ஒரு ஒரே ஒரு விசில் விட்டு நிறுத்திடுங்க. நல்லா வெந்துடும். நல்லா கழுவிக்கோங்க, மண் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், நீங்கள் துருவல் கூட சேர்த்துக்கோங்க. இது இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடை அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்து புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சு அதில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. எல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச கருணைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சூப்பரான பிடிக்கருணை கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பைல்ஸ் எல்லாம் சரியாயிரும், உடல் எடையை குறைக்க உதவும், எல்லா சத்துக்களும் இருக்குது. சாப்பிடுங்க. Thanks for.